பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் குறித்து விவாதிக்க ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையின் ஒரு நாள் சிறப்பு கூட்டத்திற்கு துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா உத்தரவிட்டுள்ளார். பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தீவிரவாதிகளை வேட்டையாடும் நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களது வீடுகளும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் குறித்து விவாதிக்க ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையின் ஒரு நாள் சிறப்பு கூட்டம் நாளை நடைபெறுகிறது. முதலமைச்சர் உமர் அப்துல்லாவின் பரிந்துரையை ஏற்று இதற்கான அறிவிப்பை துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா வெளியிட்டுள்ளார். இந்த சிறப்பு கூட்டத்தில் தீவிரவாத செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே பஹல்காம் தாக்குதல் சம்பவ வழக்கை தேசிய புலனாய்வு முகமையான NIAவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சம்பவ இடத்தில் NIA அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது.